நமக்கு இருக்கிறத படர்தாமரை நம்மளாவே நினச்சிட்டு நமக்கு பக்கத்தில் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஏதாவது ஆயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, க்ரீம் கொடுத்துருக்காங்கன்னா அதையே நமக்கு போட்டு பார்க்குறது, இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு நம்மளாவே போய் ஒரு ஆயின்மெண்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறது, இது பண்ணவே கூடாது. படர்தாமரை யாருக்கு வேணாலும் வரலாம், எந்த வயசில் வேணாலும் வரலாம், குழந்தைங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம். ஜீன்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடுறத அவாய்ட் பண்ணணும். இந்த ஜீன்ஸ் மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா அதை வாஷ் பண்ணாமையே விட்டுடுறோம். காலையில் ஒரு தடவை குளிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சம்மரில் நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் ஒரு தடவை குளியல் பண்ணணும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து சோப்பை வந்து ஷேர் பண்ணக்கூடாது, டவல்ஸ்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கின் ஹைஜீனில் தோல் மட்டும் கிடையாது, நம்மளோட தலைமுடி, நம்ம ஸ்கால்ப், அதாவது உள் தலை சொல்கிறது, தலையில் இருக்கிற ஸ்கின். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த சம்மரில் கண்டிப்பாக ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னா சரும பூஞ்சை தொற்று நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூஞ்சை வந்து நம்ம ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணுறப்போ சில நேரங்களில் ஸ்கின்னோட மேற்பரப்பை அஃபெக்ட் பண்ணும், அதை சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னு சொல்லுவோம். சில நேரம் ஸ்கின்னோட அடிப்பரப்பில் வந்து இன்ஃபெக்ஷனை உருவாக்கும், அதை டீப் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை நமக்கு ஏற்படுத்துறது டெர்மட்டோஃபைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த சூப்பர்ஃபிஷியல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு தமிழில் படர்தாமரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த படர்தாமரைனால நம்ம பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், டாக்டரையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் இது எதனால வருது, இது வராமல் எப்படி தடுக்கலாம், இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. படர்தாமரை யாருக்கு வேணாலும் வரலாம், எந்த வயசில் வேணாலும் வரலாம், குழந்தைங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம். குழந்தைங்களுக்கு வந்து பொதுவாக இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து தலைப்பகுதிகளில் தான் அதிகமாக வரும். ஓகே, ஸோ வயசானவங்களுக்கு, சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, இல்லை அவங்களோட இம்யூனிட்டி குறையிற மாதிரி ஏதாவது மாத்திரை மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை கேன்சர் இருக்கிறவங்களுக்கு, தன்னோட உடம்புல இம்யூனிட்டி குறையிறவங்களுக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாகவே வரும். ஆனால் நம்ம ஊரில் இருக்க கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கும் நம்ம போடுற டைட் கிளாத்ஸுக்கும் வந்து இப்போ பரவலாகவே வந்து நிறைய பேருக்கு இந்த படர்தாமரை அப்படிங்கிற ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப காமனாகவே இருக்குது. ஸோ இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷனை பற்றி, இது வராமல் தடுக்கிறது எப்படின்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல ஸ்கின் ஹைஜீன் அப்படிங்கிறதுல வந்து ஸ்கின் ஹைஜீன் அப்படின்னா நம்ம முகம் வந்து பொலிவாக இருக்கணும், முகம் வந்து அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஸ்கின் ஹைஜீன் அப்படிங்கிறது வந்து நம்மளோட உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் இருக்கிற ஒட்டுமொத்த ஸ்கின்னையுமே ஹைஜீனாக வச்சுக்கிறது தான் ஸ்கின் ஹைஜீன். இந்த ஸ்கின் ஹைஜீனில் தோல் மட்டும் கிடையாது, நம்மளோட தலைமுடி, நம்ம ஸ்கால்ப், அதாவது உள் தலை சொல்கிறது, தலையில் இருக்கிற ஸ்கின் ப்ளஸ் நகம், இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஸ்கின் ஹைஜீன். இந்த ஸ்கின் ஹைஜீனை பராமரிக்கிறதுக்கு முதல்ல காலையில் ஒரு தடவை குளிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சம்மரில் நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் ஒரு தடவை குளியல் பண்ணணும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸாக இருக்கணும். இந்த மாதிரி அதிகமான வேர்வை இருக்கிறவங்களுக்கு, இல்லை திருப்பி ஈவினிங் வந்து குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் இந்த டைட் கிளாத்ஸ், எஸ்பெஷலி இந்த ஜீன்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடுறத அவாய்ட் பண்ணணும். இந்த ஜீன்ஸ் மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா அதை வாஷ் பண்ணாமையே விட்டுடுறோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு தப்பான ஸ்கின் ஹைஜீன் ஹேபிட் தான். ஸோ இதை ரெகுலராக வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற இன்னர் வேர்ஸுமே வந்து காட்டனில் யூஸ் பண்ணணும். நம்ம நகங்களை பராமரிக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ நகங்களை பராமரிக்கிறதும், நகை இடுக்குகளில் வந்து அழுக்கு சேராமல் பார்த்துக்கிறது, ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணுறது, இது எல்லாமே ஸ்கின் ஹைஜீனில் வந்துடும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது படர்தாமரை கண்டிப்பாக பரவக்கூடிய ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தான். ஸோ நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமாக பழகிறவங்க, நம்ம வீட்டில் நம்ம கணவன் மனைவியாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், நம்ம கூட நெருங்கின தொடர்பு இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர்கிட்ட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக அதுக்கு பரவுற வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து சோப்பை வந்து ஷேர் பண்ணக்கூடாது, டவல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, படர்தாமரை இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னா மித்தவங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற யாருக்காவது படர்தாமரை இருக்குது அப்படின்னா அவங்களும் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் யாருக்கு படர்தாமரை இருக்குன்னு கண்டுபிடிச்சோமோ அவங்களுக்கும் திரும்பி வராமல் இருக்கும். ஸோ ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு படர்தாமரை இருந்தது அப்படின்னா வேறு யாருக்காவது படர்தாமரை இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதே சமயத்தில் நம்மக்கிட்ட இருந்து மித்தவங்களுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கையும் நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும். படர்தாமரை அப்படிங்கிறது வந்து அதோட பேரில் இருக்கிற மாதிரி ஒரு பரவலான ஒரு ஒரு ஸ்கின் வந்து ஒரு இடத்துல வந்து கருப்பாக ஆகி அந்த இடத்துல நிறைய அரிப்பு ஏற்படும். யூஸ்வலி இந்த படர்தாமரை வந்து தோல் மடிப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். அதாவது கை மடிப்பு, கால் மடிப்புகளில் அதிகமாக இருக்கும். இல்லை சில நேரங்களில் வந்து கால் விரல்களில் கூட வரலாம். ரொம்ப அதிகமாக படர்தாமரை இருக்கிறவங்களுக்கு உடல் முழுவதும் முதுகு பகுதிகளில், இடுப்பு பகுதிகளில் ரொம்ப அதிகமாக கூட படர்தாமரை வரலாம். நமக்கு படர்தாமரை இருக்குது அப்படிங்கிற அறிகுறி தென்பட்டுச்சுன்னா நம்ம ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு நமக்கு இருக்கிறது படர்தாமரையா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். பண்ணக்கூடாதது அப்படின்னா என்னென்னா, நமக்கு இருக்கிறது படர்தாமரைன்னு நம்மளாவே நினச்சிட்டு நமக்கு பக்கத்தில் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக ஏதாவது ஆயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, க்ரீம் கொடுத்துருக்காங்கன்னா அதையே நமக்கு போட்டு பார்க்குறது, இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு நம்மளாவே போய் ஒரு ஆயின்மெண்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறது, இது பண்ணவே கூடாது. இப்படி பண்ணுறதுனால அது படர்தாமரை தானா அப்படின்றத திருப்பி நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறப்போ அதை கண்டுபிடிக்க முடியாமையும் போகலாம். இல்லை அந்த ட்ரீட்மெண்ட் பாதியிலேயே நிறுத்தப்படுறதுனால இந்த படர்தாமரை உடம்பு ஃபுல்லாக பரவுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. படர்தாமரைக்கு ஸ்கின் மருத்துவரை அணுகி கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை போதிய காலகட்டம், அதாவது டாக்டர் எந்த டியூரேஷன் எவ்வளோ நாள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்கிறாரோ அவ்வளோ நாள் வந்து கண்டினியூஸாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஆயின்மெண்ட், அதாவது க்ரீம்ஸ் அண்ட் ஆயின்மெண்ட்ஸாகவும் கொடுப்பாங்க, மாத்திரைகளாகவும் கொடுக்க வேண்டியிருக்கும். அது நம்மளோட உடம்புல எந்த அளவுக்கு பாதிப்பு அந்த ஃபங்கஸ்னால இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த கால அளவை வந்து டாக்டர் டிசைட் பண்ணுறப்போ அந்த நமக்கு அரிப்பு இல்லை, இல்லை தோல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக தெரியுது அப்படின்னாலுமே திரும்பி டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை எவ்வளோ நாள் டாக்டர் கண்டினியூ பண்ண சொல்கிறாங்களோ அவ்வளோ நாள் கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் நிறுத்துறது தான் வந்து சரியான முறை. இல்லை இதை பண்ணலை அப்படின்னா இந்த ரெக்கரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பாதியிலேயே ட்ரீட்மெண்ட் விடப்படுறதுனாலையோ இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கிற வேறு ஒருத்தர்கிட்ட இருந்து இந்த கிருமி திரும்பியும் பரவுறதுனாலையோ வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல திருப்பியும் நம்ம ஸ்கின்னை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு சரியான கால அளவு எடுத்துக்கிறது இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனில் ரொம்ப முக்கியம்.